ராமன் லட்சுமணன் என்ற இரண்டு மாம்பழ வியாபாரிகள் இருந்தனர். லக்ஷ்மணன் கொண்டு போகும் அனைத்து மாம்பழங்களையும் விற்று கொண்டு வருகிறார். இதனால் ராமருக்கு மிகுந்த சந்தேகம் ஏற்படுகிறது. எப்படி லட்சுமணனால் மட்டும் அனைத்து மாம்பழங்களையும் விற்க முடிகிறது என்று யோசிக்கிறார். இதற்காக ராமர் லட்சுமணனை பின்தொடர்கிறார். லக்ஷ்மணன் அந்த கிராமத்துக்கு செல்கிறார். அங்கு பரபரப்பாக இருக்கும் நேரத்தில் தன்னுடைய மாம்பழங்களை நூறு ரூபாய் என்று விற்கிறார். அனைத்து இடத்துலையும் நூறு ரூபாய் மாம்பழம், நூறு ரூபாய் மாம்பழம் என்று கூறிக்கொண்டே செல்கிறார். லக்ஷ்மணன் விற்கும் மாம்பழங்களை யாரும் அங்கு வாங்கவில்லை. லக்ஷ்மணன் இரண்டு மணி நேரம் ஓய்வெடுக்க சொல்லி செல்கிறார். அங்கு ஒரு மரத்தை அடியில் படுத்து நன்றாக உறங்குகிறார். மீண்டும் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். அவர் நூறு ரூபாய்க்கு விற்ற பழங்கள் அனைத்தையும் இப்பொழுது ஐம்பது ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்கிறார். அனைத்து பழங்களையும் அவர் அந்த பகுதியில் விற்கிறார். அனைவரும் எப்படி என்று கே கேட்கின்றனர். அதற்கு லக்ஷ்மணன் சொல்கிறார், கடைசியாக அனைத்து பழங்களையும் நான் விற்றுவிட்டேன், கடைசியாக இருக்கும் பழங்களை நான் பாதி விலைக்கு கொடுக்கிறேன் என்று மக்களிடம் சொல்கிறார். மக்களும் நம்புகின்றனர். அவர் மிகுந்த லாபத்துடன் அந்த பழங்களை அனைத்தும் விற்கிறார். நூதனமான முறையில் லக்ஷ்மணன் வியாபாரத்தை அங்கே முடிக்கிறார். மக்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்றால், லக்ஷ்மணன் இரண்டாவது முறையாக வந்து வியாபாரம் செய்தால் நமக்கு லாபம் என்று மக்கள் கருதுகின்றனர். ஆனால் இங்கே லட்சுமணன் மட்டுமே ஜெயிக்கிறார்.